உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான். உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான். மலையில இறங்கி கொண்டையில நான் நினைச்சு மாமாகிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
போராடா டேய், போராடா. பாவி பாவி, எவ்வளவு ஒரு வேக வேகமா போறான். அவளை புடுறானா என்ன ஏன்டா பிடிக்கிற?
ஓடி வந்து ஒரு காலை முட்டி தெரியுமா?
ஏண்டா நீ என்ன பிடிக்கணும், நான் உன்னை பிடிக்கணும் அப்படின்னா உன்னை அங்கேயே பிடிச்சி சாவடிச்சு போட்டு வந்திருப்பேன்.
முடிக்கணும் முடிக்கணும். அதானே
இவ்வளவு தொலைவு ஏன்டா உன்னை கொண்டாட போறேன்? பாவி. டேய், எப்படி சென்றான்?
பிரிக்க முடியாது.
குறுக்கே சென்று
நறுக்குன்னு ஒரே அமுக்கு.
அவளை போட்டு ஒரு குமுக்கு.
அவளை குமுகனோ உன் பெல்ல குமுகிறா நானு. வாடா வாடா வாடா.
உன்னாலதான் மாமா, உன்னாலதான்.
உன் பேருதான் மாமா, உன் பேருதான்.
ஓ my God.
பையன்
ஐயோ, ஏங்க அடிக்கிறீங்க?
பாவி பாவி, அவளை மடிக்கு போடுறான்னா என்னத்த வாரிக்கினே ஓடியாடுறான்.
ஏங்க? ஐயா, இங்க வர. அவன் என்ன மான் குட்டி எகிற மாதிரி எகிற எகிற ஓடுறான். நான் யாரு? வீரமுள்ளவன் விடுவனா?
டேய்
அப்படியே எகிரி ஒரே அங்க அடிக்கிறான்னு பார்த்தேன்.
நெல்லு எப்படி போட்டா?
பக்கல்ல பூந்தா அக்கல்ல போட்டா, பக்கல்ல பூந்தா அக்கல்ல போட்டாங்க.
ஏன்னா நீ கனமாக இருப்பாரு, உனக்குள்ள பூந்துட்டாளா? டேய் நீ விட்டத போ.
ஐயா, நானே விட்டுட்டு வரேன். ஐயோ ஐயோ, ஓடி போயிட்டாலே அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன் நானு?
டேய் ஏண்டா முதல்ல வந்தா அந்த ஆக்கர் பெல்ல காமிச்சாட்டங்குது, ஒரே ஓட்டம் ஓடி போட்டான்.
ஓடி போயிட்டான். ஐயோ, வந்தாங்க, ஓடி போயிட்டா.
ரெண்டாவது கூட்டம் அந்த அவளை கட்டி விட்டு ஆட்டி அடிச்சுடா பாவி.
கையில கத்தி இருந்ததை கட்டுனா ஸ்டைல் காமிச்சேரியுமா?
நல்லா நல்லா காட்டுனடா ஸ்டைல.
அதுவாடா ஸ்டைலு. அங்கதான் ஸ்டைலு.
டேய் இங்க வா, நீ நல்ல பையன்டா, அதனால தான் பெல்லும் கில்லுமா இருந்தா கூட பரவாயில்லைன்னு உன்னை வச்சுக்கின்னு ஊர் ஊரா சுத்திங்க இருந்தான்.
ஐயோ, நல்ல பையன் ஐயோ.
பெல்ல மட்டும் காட்டாது, சொல்றத கேளு.
இல்லைங்க. சரிங்க, என்ன செய்யணும்?
நீ என்ன செய்யற? அந்த பொண்ணுகிட்ட போற.
தலைவா தலைவா தலைவா, நீங்க தானே நல்ல மனுஷன் இருக்கிறீங்க.
நல்லா நல்லா நல்ல பையன்றதை நிரூபிக்கிற.
ஆமாங்க.
செல்லம் ராஜா, எதுக்குப்பா காலில் வேந்த?
சொல்லுங்க. அந்த பொண்ணு போய் வரானே,
ஓ பாவி பாவி, அப்படியா நான் சொன்னேன்.
நீங்க தானே சொன்னீங்க.
அந்த பொண்ணுகிட்ட போ, என்னை பத்தி எவ்வளவு பெருமை சொல்லுமா சொல்லு.
அடே, ஆ கட்டுங்க, கொடி கட்டி பறக்கும்.
என் கொடி. ஆனா ஒண்ணுடா, உன்னை கையெடுத்து கும்பிடுறா.
எதுவா? ஏங்க
அந்த பொண்ணுகிட்ட போறப்ப மட்டும் அந்த பெல்ல வெளியே அவனு காட்டாடுறான், ஓடி போடுவா, என்னால பிடிக்க முடியாது.
அவங்க மூடிடுங்க,
அந்த பெல்ல மூடு, அப்படியே போ போ.
மூடிடுங்க.
என்னது? ஆய் பெண்ணேவா?
முன்னாடி கடி வரையம்மா.
ஏய் பெண்ணே என்று சொல்லு.
கண்ணே என்று அழைத்தேன்.
பெண்ணே என்ன என் பயிரா?
உன் பயிர் என்ன?
என் பயிருதான் ஐயா ரொம்ப டீலக்ஸுங்க.
ஐயாவோட பயிரு RNR.
பயிரு RNR.
என் தலைவர் ஒருத்தர் இருக்காரு.
தலைவரா? அவர் பெயரு குண்டு.
அவரு குண்டு. அவருக்கு துணை தலைவர் ஒருத்தர் இருக்காரு.
துணை தலைவர் பெயரு மகேந்திரா.
ஐயா மகேந்திரா. புதிய ரகம், நல்ல வேலை போகுது.
புதிய ரகம், சரி சரி. என்ன வந்துட்டு எங்க எதுக்கு தான்?
சரி வந்துட்டுல வா. அதுக்குதான் அதுக்குதான். ஐயோ
ஏய் ஏன்டா டே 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 மண்டுவோடு மூஞ்சி டே வாட்டி இப்ப உடம்புல குத்து சேதனாலும் எலும்பு இல்லம்மா.
ஐயோ,
தன்ன தலைமையான வழிமறிச்சிட்டு ஏமா வாமா போமான்னு சொல்றேன். ஆமா சாரிய பயிரை கட்டி என்ன பண்ண போறீங்க? ஏய் ஓங்கி அடிச்சா 1 டன் வெயிட் பாக்குறியா?
ஒதுக்காத இடத்துல ஒதுக்கிறாப்பா. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ண எஜமா?
என்னடா
அவன் கெட்ட போன எட்டி ஒதுக்கிறான் எஜமா.
அவன் தவறு உண்மைது கிடையாதுடா.
ஆமாங்க.
நீ அழாதடா, உன் கஷ்டம் எனக்கு தெரியுதுடா.
இல்லைங்க. சரிங்க.
பாவம் நீ என்னவோ போய் பேருன்னு தான் கேட்டிருப்ப.
ஆ
அந்த பல்லு தான் பேரை ரூட்டு மாற்றி நெல் பயிரா மாத்திட்டேன். அவன் பயிரை பத்தி சொல்லிட்டு போறான்.
ஆ எஜமா.
நீ நீ உண்டு நீ என்னென்னவோ சொல்லிங்கிற.
இல்லைங்க ஐயா.
டேக்கண்ணா, ஆனா ஒண்ணுடா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன்.
இல்லைங்க ஐயாங்க.
நீ வாயம் திறக்காத, வரம் வராத.
ஆ அதனால ஆமா வழி பாதி வழியில.
வந்தம் பாரு வழி, அதுல பாதி வெளியுமே உக்காந்துரு. முடிஞ்சா ஏற்றி போறோம், இல்லைன்னா டயர்ல ஏற்றிட்டு போறோம்.
ஐயா
போ போடா. ஏண்டா நம்ம நான் புதுசாடிக்கா போய்ங்கிறான்.
தலைவா தலைவா
கந்தசாமி படத்துல வடிவேல் பாக்குற மாதிரி பாக்குறியாடா?
தலைவா, கேவலம் ஒரு பொம்பளை கிட்ட உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க அவன்.
யாரா?
அவ போராடி அந்த சப்ப
டேய் அவன் பண்றான் பா, நீ எதுக்கு இதை தயார் பண்ணிங்கிறான்?
வீரத்தை ஏத்துறேன்.
உனக்குள்ள உனக்குள்ள. ஆமாண்டா.
ஆத்திரம் ஆத்திரம், நாம அசிங்கப்பட்டுட்டுமே.
டேய் ஆமா, அதனால நீயாவது என்னை பத்தி நல்லா பெருமையா சொல்றான்.
ஆமா ஐயா, உன் மானத்தை நான் காப்பாத்துறேங்க.
என் கொடி என் கொடி அப்படியே போய் சேர வேண்டியதுதான்.
அப்படியே மேல பறக்கும்.
பாவி கொடி அசைந்து அசைந்தாட வேண்டும்.
இப்படி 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 அசைந்து அசைந்து அசைந்தாடும் தென்றலே.
இப்படி இப்படி இல்லடா, அசைந்தாடும். அங்க போய்
ஹலோ ஹலோ மேடம்,
ஹலோ மாடு இல்ல தாவாரம்.
Yes, kiss me.
No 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 kiss me.
Silence, silence. What is a voucher?
பௌத்தர்ச்சில Idiyappam.
It is a idiyappam. This is a கெவுரு வடை.
கெவரு வடை.
அந்த வெள்ளம் போட்டு கள்ள கொட்டை போட்டு இடிக்கலாமோ?
இடிக்கலாமோ?
ஏய், எங்களை யாரு நினைச்ச?
தெரியாது, சொன்னால் தெரியுங்க.
நாங்க தான் திருட்டு பசங்க, திருட்டு பசங்க, திருட்டு லக்காடி பசங்க, ஊடு நோங்கிட்டு உதவாங்கிற பசங்க.
திருட்டு பசங்களே, லக்காடி பசங்க, அடட உதவாங்கிற பசங்களே.
என் மக்களை அண்டா குண்டா அடுக்கு சட்டி வெளியே வைக்காதீங்க.
வச்ச
ராவாடு ராவு நாங்க லாரி வச்சு வாரி போடுவோம்.
களவாணி பயிலுகடா.
ஏய், எங்க தலைவருடைய பெருமை என்ன தெரியுமா?
என்னங்க?
நான் ஓடுறேன்னா ஓடுவான், ஓடியாடான்னா குடு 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 குடுன்னு ஓடியாருவான்.
ஓடுவான், ஓடியாருவான்,
டீ கடையில போய் டீ வாங்கியாடா வாங்கியாருவான், சிகரெட் வாங்கியாடா வாங்கியாருவான்.
வாங்கிட்டு வருவான்.
வாங்கி அந்த வாயில வைப்பான்.
பிறகு
அதை பத்த வச்சு அந்த புகைய அவன் மூஞ்சில உப்பு உப்புன்னு ஊதுவேன்.
அடச்சி சோ பேட்.
மொத்தத்துல என் வீட்டு வேலைக்காரன்.
அடட எடுமுடியா எஜமா வச்ச
ஐ ஆம் எஜமான், எஜமான். நீ மனசு வச்சா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ போலாம்.
எங்க போகலாம்?
ஞம் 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 ஞம்.
ஏண்டா மகனை, உனக்கு நடப்பு தாண்டா பொழப்ப கெடுக்குது. டேய், பெண்களுக்கு வீரம் இல்லைன்னு தவறாக எடை போடாத. ஆண்களை விட பெண்களுக்கு வீரம் ரொம்ப அதிகம். ஏண்டா முதல்ல ஒரு மண்டுவோட மூஞ்சி வாழ்த்தி இப்ப வந்தான், என்ன வழிமறிச்சிட்டு ஏமா வாமா போமான்னு சொன்னான். ஆமா சாரி, என்ன வைக்க சொன்னீங்க?
மனசு வைக்கணும்.
மனசு வைக்கணுமா?
ஆமா ஆமா.
ஏய் மகனை லெப்ட்ல விட்டான்னு வச்சுக்க, ரைட்ல திரும்பிக்கோ, கண்ண ரெண்டு கதமாடிடும். பாக்குறியா?
என்னடா
தலைவா உடஞ்சிடுச்சா?
போச்சா?
பல்பு அவுட்டு.
சரிதா போ.
எப்ப நேரம் ஓட்ட வச்சுக்கிறேன் உனக்கு.
என்ன கண்ணா அருமையா சொன்னடா.
உன் பெருமை எப்படி சொல்ற தலைவா? என்னக்கா?
நாங்க தான் திருட்டு பசங்க, ஊர் நோஞ்சிட்டு உதவாங்கிற பசங்க.
ஆமா ஆமா,
அண்டா கொண்டா யாரும் வெளியே வைக்காதீங்க.
ரோட்டு ஓரமாக்குது.
ராவா ராவ் லாரி வச்சு ஏற்றி மூடுவோம். இதோட பெருமை.
ஆமாங்க, நீ குடு குடு ஓடுவ, வாயாடுவ, என் வாயில வைப்ப, உஃபு உஃபுன்னு ஊதுவ.
கடைக்கு ஓடுறான்னா சிகரெட் வாங்கிடுறான்னா வாங்கி அந்த யார் வாயில புகை எப்படி விடுவா? நல்லா ஊதுடா உப்பு உப்புன்னு. பாவி டேய், உன்னையும் கையெழுத்து கும்பிட்ற, வாயை திறக்காத, அதை திறந்து பார்.
ஐயா, நான் என்ன பண்ண சொல்லுங்க? திறக்க மாட்டேன். என்னதா கட்ட பாறை
வட்ட பாறை அதே தாண்டா, அதை குதிட்டு நின்னுங்கடா.
இல்லைங்க, குத்துற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தா போற, ஒரே ஒரு போட்டோ ஏறி வேலை க்ளோஸ்.
அதை போய் செய்ப்போ.
அதுக்கப்புறம் என்ன வேலை செய்ய?
அம்மா உன் மேல சூப்பர் பேக்கடா அம்மா.
என்ன சொல்றீங்க?
அட பாய்ங்க, என்ன அது சைக்கிளுக்கு அடிச்சும் போது பேக்கா?
என்ன எங்க அடிச்சிட்டு போகுது? பேக் என்றால்
டேய் உன் மேல நான் பான் பேக்கா சொல்லுங்க. நான் தாய், நான் பான் பேக்கா சொல்லிங்கிறேன்.
பிறகு அடாச்சி, இது இல்லாம சூப்பர்னு சொல்லுவாங்க.
உம்மால பேக்கு சோப்புரு. வேற என்ன
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
என்னத்துக்கா?
பெண்களை பார்த்தா இது இல்ல சூப்பர்னு சொல்லவே கூடாது.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அது மிகப்பெரிய தவறான வார்த்தை.
சத்தியமா சொல்றேன், தவறான வார்த்தை.
ஆமா,
ஆனா உங்க அம்மால அதுக்கு அது தினா குணாங்கன்னு அடிக்காத போடணும்.
எந்த ஒரு பொருளையும் சரியான நோக்கத்தில் பார்த்தா அது சரியாக தெரியும். நீ தவறான நோக்கத்தில் பார்த்தா அது உனக்கு தவறாக தான் தெரியும்.
ஏம்மா ஏம்மா, நான் நல்லா தான் பார்த்தேன்.
என்ன என்ன?
அது சர்வத்துக்கு அடிச்சும் போதும்,
நானும் நல்லா தான் நடந்து போனேன்.
அது எங்கன்னா அடிச்சு போட்டோம். எனக்கு என்ன, நான் பின்னாடியே கண்ணை முடிக்கினே வரேன்.
என்ன கண்ணை மூடாத கண்ணை கட்டிக்க சொல்றேன். ஆமா, நீங்க யாரு?
யாரு கேட்கறேன்?
உங்களை தான் கேட்கிறேன்.
நான் ஒரு கருத்த முகம்
ஆமா,
ஒரு வாரம் பொறுத்து பயப்படுறாயாவா?
நீங்க தான் கருத்த முக முடியா?
ஆமா,
கருத்த முகமுடிய பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், இதுவரையில பார்த்ததே இல்லை. இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன்.
சரி சரி.
ஆமா, இங்க எதற்காக வந்தீங்க? என்ன எதற்காக வழிமறிக்கிறீங்க?
தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
குடிச்சிட்டீங்களா?
சத்தியமா குடிக்கல.
எதற்காக?
அது கூட தான் பார்த்துட்டேன்.
என்னத்தை பார்த்தீங்க?
டேய், எல்லாம் ஒன்னதான்.
என்னையா பார்த்தீங்க?
ஆமா, உன்னை பார்த்தேன் பாரு. அப்பயே உங்க அம்மால ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ.
இங்க டியூஷன் ஏதாவது எடுக்கிறீங்களா?
இப்போ நானுங்க 1 1 2 2 1 3 சொல்லிங்கிறான்.
நீங்க தானே ஊவான்னு சொன்னீங்க.
டேய், என்ன கேட்டுங்கிறீ?
என்ன?
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன் பெயர் என்ன?
நானா வேதவரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் கலையரசிங்க.
அம்மா நாட்டு
அப்படி இல்லைங்க, கலையரசி. கலையரசி.
வச்சிடறேன் வச்சிடறேன்.
என்னத்தை வைக்கிறீங்க?
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலையே.
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
நான் என்ன சொன்னேன்?
புரியல.
நீ என்ன சொன்ன? டேய், கோமால என்ன கடிக்கு வர? கோமால, ஏய், கோமால மூக்கு மேலே ஒரு கடிக்கு வர என்ன?
என்னுடைய தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக கலையரசி என்ற பெயர் வச்சிருக்காங்க. அழகா சேர்த்து வச்சு சொல்லாத, தனித்தனியா மொட்டையா சொல்றேன்.
மொட்டையாவா சொன்ன?
ஆமா, பட்டியலா சொல்ல தேவையில்லை.
இனிமே நான் உங்க பட்டையா சொல்றேன் நான்.
சொல்ல தெரியுமே, என் பெயரை கலையரசி என்று சொல்லு.
அப்படியா?
ஆமா.
கைகளா என்ன
ஏய், கலை அல்ல, கலையரசி.
அது லேட்டு.
லேட்டு ஷார்ட்டா?
உம்மளை நம்மளதுலாம் ஷார்ட்டு. ம்,
ஆமா, ஷார்ட் என்றால் என்னங்க?
நம்ம நேரத்தில் தெரியுங்க, அதிரும் போது தெரியுங்க.
எனக்கு தெரியாதுங்க. என்ன தரும் ஷார்ட் என்றால்?
ஷார்ட்டுங்க. சரி சரி சரியா? வா வாமா அம்மா.
எங்க எங்க?
வா.
ஏய், எங்க வர சொல்ற?
உம்மளத்தையா?
தேவா, எனக்கு என்ன விட தெரியாதுங்க.
ஐயோ, எனக்கு தெரியுமே, அதனால தான் லோன் போட்டு சுத்திங்கிறேன்.
எனக்கு தெரியாது. எதற்காக தான் லோன் போறீங்களோ எனக்கு தெரியலைங்க.
எப்படின்னா நவுத்தி கடாச்சு போலான்னு தான்.
என்னத்தை நவுத்து கிடத்த போறீங்க?
இது
வேண்டா.
ஏய், இந்தா இந்தா ஊத்தியா தின்னு.
அச்சச்சோ!
இந்த ஊட்டியா பெருமை
ஏய்
கொக்கோ கோலா குடிக்க வச்சா போதும். என் ஆளு அவ நடந்து வந்தா
நானா No, no, no. சரிதான் சரிதான். பாகுபலி.
நம்ம ஒன்னா சேர்ந்தா
ஏய்
இந்த ஊட்டியே.
பாவி ஏண்டா உன்னை எங்க போய் உட்கார சொன்னேன்?
ஓட்டா போற மேல உட்கார சொன்னீங்க.
ஏண்டா வந்த?
நாய் சொல்ல தாங்க முடியலங்க.
ஏண்டா மொத்த குட்டி போட்டுக்குதா?
ஐயா குட்டி போட்டுக்குதா? மச்ச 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 அங்கதான் இருந்துருங்க.
அங்க இருக்க முடியாதுடா நீ.
நான் இங்க இருக்கலாம்.
இப்ப அங்க போகாத, கல்ல போறவங்கள போ.
சரி, எங்கன்னா கொல்லு போட்டுக்கா பாக்குறேன்.
கதை கதைன்னு இருக்கும், போ போடா.
நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு என்னவென்று தெரியல, ஒன்றுமே புரியலங்க.
இன்னுமா புரியல?
புரியல, தெரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? பாக்கேங்க பாக்கேங்க.
ஆமா, அக்கிங் பக்கிங்கன்னா என்ன என்ன தெரியலையே, புரியல.
ஏய் உங்களுக்கு தெரியல உண்மையாவா? கிணி கிணி தெரிஞ்சிருக்கோமா?
கிளி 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 கிளியா? ஆமா, கிளி கிளி என்றால் என்ன?
குழந்தைங்க வாங்கி வச்சுன்னு கிள்ளி கிள்ளி கிள்ளி.